அனைத்து ஆன்மீக உறவுகளுக்கு வணக்கம். சுவாமி சரணமையப்பா. நாம் மாலை போடுற தருணம் வந்துடுச்சு. நான் இப்போ மாலை போட்டுட்டு தான் இருக்கிறேன். மாலை போட்டேன். நாம் ஃபஸ்ட்டு நாம் மாலை போட்ட உடனே, அதாவது நம்ம கழுத்தில் இருக்கக்கூடிய ஐயப்பன் விக்கிரகம் இருக்குது. இந்த விக்கிரகத்தை நம்ம இப்படி பார்த்து கும்பிட்டுக்கலாம். நம்ம ஐயப்பனை நேரில் பார்க்குற மாதிரி டெய்லி அந்த ஐயப்பனை நம்ம பார்த்து வணங்கிக்கலாம். அப்புறம் நம்ம சொல்லக்கூடிய எல்லா சாமிகளுக்கும் ஒவ்வொரு மந்திரங்கள் இருக்குது. அதுபோல் ஐயப்பனுடைய மந்திரமானது ஒவ்வொரு நாளும் நாம் சொல்ல வேண்டியது, அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்தருள வேண்டும். அதாவது அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்தருள வேண்டும். ஓம் ஸ்ரீ பொன்னு 18ஆம் படி மேல் வாழும் ஹரிகர சூதனானந்த சித்தனையன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா. காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கி ஆளும் ஹரிகர சுதனானந்த சித்தனையன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா. அப்போ இந்த மந்திரத்தை வந்து நம்ம தினம் உச்சரிக்கும் போது நம்மளை அறியாமல், அதாவது தெரிந்தும் தெரியாமலும், இந்த மந்திரத்துக்கு உண்டான விளக்கம், அதாவது அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும். அப்போ சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் நான் மாலை போடுறேன் அப்படின்னா குழந்தையிலிருந்து நான் செய்த தவறு, அதாவது அறியாத வயசுலேயும் அறிந்தும் அறியாமலும் அறியாத வயசுலேயும் நான் செய்த தவறாக இருந்தாலும், தெரிந்து செய்வது தவறு, அது பெரும் குற்றம். ஆனால் தெரியாமல் செய்வது அறியாமை. அது வந்து ஆண்டவன் ஏற்றுக்குவான், கடவுள் மன்னிப்பான். அறியாமல் செய்யும் தவறுக்கும் அறிந்து செய்யும் தவறுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. சில பேர் நிறைய தவறு செஞ்சிட்டிங்க, நிறைய குறைகள் இருக்குது, எத்தனையோ நம்ம தவறு செஞ்சுருக்கோம், இதையெல்லாம் வந்து நீ ஏற்றுக்கணும், எங்களை ஏற்றுக்கிட்டு இதுக்கு மேலே எங்களை திருத்தி வாழ வைக்கணும், எங்களுடைய வாழ்க்கை முன்னேறணும், எங்களுடைய குடும்பம் முன்னேறணும், எங்களுடைய குடும்பம் பாதிக்கக்கூடாது, எங்களுடைய உறவுகள் பாதிக்கக்கூடாது, என் பிள்ளைகள் பாதிக்கக்கூடாது, என்னை பெற்றவங்க பாதிக்கக்கூடாது, என்னுடைய தொழில் பாதிக்கக்கூடாது. இந்த மாதிரி பல விதமான தேவைகள் இருக்குது மனிதனுக்கு. அந்த பலவிதமான தேவைகளில் முக்கியமான தேவை குடும்பம்.
அவங்களுடைய மனைவி, மக்கள், அது முக்கியமான தேவையா? முக்கியமான ஒரு தேவை. அதனால தான் நம்ம ஐயப்பங்கிட்ட நம்ம கேட்குறது, அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்தருள வேண்டும். ஹரிகர சுதனே ஆனந்த சித்தனே ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா. காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கி ஆளக்கூடிய அற்புதமான ஒரு கடவுள் யார் அப்படின்னா ஐயப்பன். அதாவது அதுக்கு வார்த்தைகள் இல்லை. காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் தான் சொல்லியிருக்காங்க. அகில உலகத்தையும் அடக்கி ஆளக்கூடிய ஐயன் ஐயப்பன் அப்படின்னு சொல்லணும். அகில உலகத்தையும் அடக்கி ஆளக்கூடிய ஹரிகர சுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சாமியே சரணம் ஐயப்பான்னு சொல்லுவது இன்னும் சால சிறந்தது. நாம் கேட்குறது வந்து, நாம் வேண்டிக்கிறது வந்து இதுதான். அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல பிழைகளையும் மன்னித்து அருள வேண்டும் ஐயனே அப்படின்னு கேட்குறோம். அந்த ஐயனை வந்து அந்த கேட்டுட்டு மறுபடியும் இந்த மாலையை இப்படி மாலையை அணிவிச்சிட்டு ஐயப்பனை மூஞ்சிக்கு முன்னாடி, நெஞ்சிக்கு முன்னாடி, நெஞ்சில் சுமந்துக்கிட்டு எத்தனை சாமி தவறு செய்கிறாங்கன்னு தெரியுமா? பெரும் பாவம் அது. அதாவது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சில காலகட்டத்தில் சில பொய்கள் பேசுகிறது. ஆனால் எந்த வகையிலையும் இந்த மாலையை அணிவிச்சு இந்த மாலையை களத்தில் சுமந்துக்கிட்டு அப்பட்டமான பொய். அதாவது ஒருத்தன் வந்து நம்மளை வந்து பொய்யால் வெல்லக்கூடிய தன்மையில் இருக்கான். அவன் பேசுகிறதே அத்தனையும் பொய், பித்தலாட்டம், ஊதாரித்தனம், ஒழுக்கம் இல்லாதது. அவங்கிட்ட சமாளிக்கிறதுக்கு ஒரு பொய் பேசுகிறது வேறு, அவனை சமாளிக்கிறதுக்காக ஒரு பொய் பேசுகிறது வேறு. ஆனால் பொய்யே வாழ்க்கை, நீ பொய்யவே சொல்கிறது, இந்த மாலையை போட்டுக்கிட்டு அப்பட்டமாக பொய் பேசுறது, தேவைக்கில்லாத பொய் பேசுகிறது, ஊதாரித்தனம் பண்ணுறது. ஐயப்பன் நம்மளை வர சொல்கிறாரா, கோவிலுக்கு வான்னு சொல்கிறாரா, ஐயப்பனுக்கு மாலை போடுன்னு சொல்கிறோமா? ஒரு ஐயப்பனுக்கு விரதம் இருக்கணும் அப்படின்னா, அட ஒரு உங்களால் முடியல 48 நாள், வெறும் 5 நாள் இருக்கிறீங்க, வெறும் 3 நாள் இருக்கிறீங்க, 9 நாள் இருக்கிறீங்க, 8 நாள், 7 நாள் இப்படி தான் இருக்கிறீங்க. சொல்லப்போனால் நானே இப்போ வந்து 10 நாள், 8 நாள், 15 நாள் அப்படி தான் இருக்கேன். ஏன்னா நான் ஒருத்தன் இருக்கிற 48 நாள் இருந்தால் நம்ம ஊர் சாமிங்க யாரும் அந்தக்கு துணவல்ல. எல்லாருமே 5 நாளில் போகலாம், 7 நாளில் போகலாம், 15 நாளில் போகலாம் அப்படிங்கிற கண்டிஷனுக்கு வந்துட்டாங்க. அதனால் நம்மளும் சரி ஐயனை பார்க்கணும், ஐயனை வணங்கணும். ஐயனுக்கு 5 நாள் இருந்தாலும் ஒரு அடக்க ஒழுக்கமாக முழுசாக விரதம் இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கொள்கை. அப்படி இருந்து அந்த ஐயனை போய் பார்க்கும்போது நம்ம மனம் திருப்தி ஆகுது, மனசு சந்தோஷப்படுது. ஐயப்பனை வேண்டிக்கிற வேண்டுதல் நிறைவேற்றி கொடுக்குறாரு. இன்னொன்று சொல்கிறேன், கண்டிப்பாக 5 நாள் இருந்தாலும் சரி, 15 நாள் இருந்தாலும் சரி, ஒரு மாதம் இருந்தாலும், இந்த 48 நாள் முழுசாக விரதம் இருந்தாலும், இந்த 5 நாளையில் இருக்கக்கூடிய விரதத்தை விட 48 நாள் இருந்து ஒன்றும் இல்லாத போகிறதெல்லாம் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து 48 நாள் இருக்க முடியல, வெறும் 8 நாள் இருக்கிறீங்க, 10 நாள் இருக்கிறீங்க. அதை வந்து ஒழுக்கமாக ஐயனுக்கு மரியாதையோடு அந்த மதிப்பு மரியாதையும் மனசில் இருக்கணும். நீ வேறு எங்கேயும் காமிக்க வேண்டாம். நாம் மாலை போட்டு இந்த சந்தனத்தை வைக்கிறது, குங்குமம் வைக்கிறது எல்லாத்துக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குது. காவி வேட்டிக்கு அர்த்தம் இருக்குது, மாலைக்கு அர்த்தம் இருக்குது. இந்த அர்த்தத்தையும் சொல்கிறதுக்கு இந்த வீடியோ பத்தாது. அதனால் ஒவ்வொரு வீடியோவில் ஒவ்வொரு அர்த்தம் சொல்லுவோம். இன்றைக்கி நாம் பார்த்துட்ருக்கிற வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு மூல மந்திரம். ஐயனுக்கு அந்த மந்திரத்தை டெய்லி நீ மாலை போட்டுட்டு டெய்லி உச்சரிச்சின்னா உன்னுடைய பாவ கணக்கிலிருந்து கொஞ்சம் விடுபடுறதுக்கு ஐயன் வழி செய்வார். நீ செய்திருக்கிற பாவத்தை பொறுத்ததற்கு. அதனால் நீ ஃபுல்லாக வெறும் பாவத்தையே செஞ்சுட்டு ஒரே நாளையில் 5 நாளையில் ஐயப்பன் வந்து அந்த பாவத்தெல்லாம் நீக்கிடுவாரான்னா அப்படி நீக்க முடியாது. ஒரு கணக்கு வச்சுருக்காரு. அந்த கணக்குப்படி நீ ஒரு எல்லை கோட்டுக்குள்ளே இருந்தீன்னா உடனடியாக உனக்கு அதுக்கு விடுதலை உண்டு, உடனடியாக உனக்கு வந்து அதுக்கு பரிகாரம் உண்டு, பாவ புண்ணியம் உண்டு. அதனால் நாம் வருஷமெல்லாம் செய்கிறது எல்லாம் தப்பு தண்டா துளியம் அங்காரம் இதெல்லாம் செஞ்சுட்டு நான் 5 நாளைக்கு மாலை போடுவேன், 5 நாளையில் நீ என்னை திருத்திடணும் அப்படின்னு கேட்குறது தப்பு தானே, நியாயம் இல்லை. அதனால் இந்த மாலை போட்டுட்டு அதாவது அதுக்கப்புறம் நம்ம சில காலகட்டங்களை திருத்தணும். அந்த அந்த வாய்ப்பு கொடுக்குறாரு, அந்த வாய்ப்பு கொடுக்குறாரு. நாம் ஓரளவுக்கு நியாயம் நேர்மை நெஞ்சில் உறுதி வேணும், நெஞ்சில் நிம்மதி வேணும். அந்த மனசில் வந்து கண்டிப்பாக நம்ம பண்ணுறது தவறு அப்படின்னு தெரிஞ்சு அதை கொஞ்சமாவது அவாய்ட் பண்ணணுமில்ல. அவாய்ட் பண்ணாத நான் வந்து இப்படி தான் பண்ணுவேன், நான் இப்படி தான் பண்ணுவேன்ட்டு அப்புறமே அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும் முகம் ஹரி ஹிரி அப்படின்னா அதெல்லாம் ஆகிறதில்ல. அதாவது நீ வந்து உங்ககிட்ட கொஞ்சம் ஒழுக்க வேணும்.
அந்த ஒழுக்கத்தை வச்சு பயன்படுத்தணும். அதனால் இன்றைக்கி நாம் பார்த்த வீடியோ பார்த்தீங்கன்னா, அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்தருள வேண்டும். ஓம் ஸ்ரீ 118ஆம் படி மேல் வாழும் ஹரிகர சுதனானந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா. பாண்டி மலையாளம் காசி ராமேஸ்வரம், காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கி ஆளும் ஹரிகர சுதனானந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா. நாங்கள் செய்த தவறுகள் எதுவாக இருந்தாலும் உன் பாதத்தில் சமர்ப்பிக்கிறோம், உன்னிடத்தில் சொல்லிடுறோம். அந்த அறிந்தும் அறியாமலும் செய்த சகல குற்றங்கள் சொல்லும்போது நாம் என்ன தவறு செய்தோம் அப்படின்னு நம்ம மைண்டில் இருந்தால், அந்த தவறுகளை அந்த இடத்துல நீ வெளிப்படையாக சொல்லலைன்னா கூட, அந்த நான் இந்த தவறு செய்துட்டேன், இதையும் சேர்த்து நீ மன்னிக்கணும், இதையும் சேர்த்து என்னை திருத்தணும், இதையும் சேர்த்து இதுக்கு மேலே இந்த தவறு நான் செய்யாத அளவுக்கு என்னை ஒழுக்கமாக வாழ வைக்கணும் ஐயனே ஐயப்பா அப்படின்னு கையெடுத்து கும்பிடுங்க. உங்களை வாழ வைப்பார் ஐயப்பன்னு சொல்லி நான் விடைபெறுகிறேன். அடுத்த காணொலியில் இன்னும் சில கருத்துக்களை பரிமாறிக்கலாம். இது பிடிச்சிருந்தா அனைவரும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா.